தித்திக்குதே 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 நா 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 நா. தித்திக்குதே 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 நா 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 நா.
இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் எப்படியாச்சும் குடிக்காம கண்ட்ரோல்ல இருக்கணும். சூர்யா கண்ட்ரோல்ல குடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது. இம்பார்ட்டண்டான ஆப்ரேஷன் இருக்கு, குடிக்கக்கூடாது. ஐயோ கடவுளே, என்னால குடிக்காம இருக்க முடியலையே. பாட்டிலையே தேடுதே, நான் என்ன பண்ணுவேன்? என்னால என் மைண்டை சுத்தமா டைவர்ட் பண்ண முடியலையே. இப்பவே ரெண்டு பாட்டில் அடிச்சாதான் என்னால முடியும். இல்ல சூர்யா, உன்னால முடியும். கண்ட்ரோல் பண்ணு, கண்ட்ரோல் பண்ணு. குடிக்க கூடாது, குடிக்க கூடாது. வெண்ணிலா, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாயேன்.
எடுத்துட்டு வரேன் சார்.
வெண்ணிலா, கொஞ்சம் சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வாயேன். குடிக்க கூடாது, குடிக்க கூடாது, கண்ட்ரோலா இருக்கணும். சூர்யா கண்ட்ரோலா இருடா.
சூர்யா சாருக்கு என்ன ஆச்சு? இதோட காலையில இருந்து பத்தாவது டீ குடிக்கிறாரு. என்னாச்சு அவருக்கு? டீலாம் குடிக்க மாட்டாரே, என்ன கண்டினியூஸா டீ குடிச்சிட்டே இருக்காரு? ஒரே ஆச்சரியமாலாம் இருக்கு. காலையிலேயே பாட்டிலும் கையுமா இருப்பாரு. டீ கொண்டு போனாலே நக்கலா சிரிப்பாரு. இன்னைக்கு என்ன காலையில இருந்து டீயா குடிச்சிட்டு இருக்காரு? ம் சரி, என்னன்னு போய் கேட்ட வேண்டியதுதான். ச்சே, இவனா? இவனுக்கு வேற வேலையே இல்லை, பொறுக்கி ராஸ்கல். சே, எங்க போனாலும் பின்னாடியே வந்துட்டு.
என்ன வெண்ணிலா மேடம், ம் நான் வரேன்னு தெரிஞ்சதும் டீ எல்லாம் போட்டு ரெடியா வச்சிருக்கீங்க போலயே.
ம் டீ உங்களுக்கு இல்ல, சூர்யா சாருக்கு.
யாருக்கு? அந்த குடிகார பையலுக்கா? அவன் காலையிலே பாட்டிலும் கையுமா தானே இருப்பான். நீ என்ன புதுசா டீ எல்லாம் போட்டு கொடுக்குற?
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. சூர்யா சார் தான் டீ கேட்டாங்க, அதனால தான் எடுத்துட்டு போறேன். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம் எனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் பிரச்சனை. ஒத்து வரவே மாட்டியே. ம் பக்கத்துல வந்தாலும் தள்ளி தள்ளி போறியே.
இந்த பாருங்க, நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்க நான் சுந்தர ஐயா கிட்ட போயிட்டு சொல்லிடுவேன்.
பாரா சுந்தரையானா நாங்க பயந்துருவோமா? நீ எவன்கிட்ட வேணாலும் போய் சொல்லுடி.
சீ, இவெல்லாம் என்ன மனுஷனே தெரியல.
என்னடி அப்படி பாக்குற? இன்னைக்கும் சும்மா கும்முன்னு இருக்கியடி.
பொறுக்கி ராஸ்கல், இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை போல. சீ, வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே டீயை மூஞ்சில ஊத்திடலாம் போல வருது. டேய் ரவி,
ஆ இந்த வரமா. ச்சே, இவகிட்ட பேசும்போதுதான் ஒவ்வொருத்தரா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வேற இன்னும் அழகா சும்மா கும்முன்னு இருக்கா, ரசிக்க விட மாட்டாங்க போலயே. வெண்ணிலா, என்ன தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? அம்மா தான் கூப்பிடுறாங்க, போய் பேசிட்டு அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்டி.
சீ, இவனை பார்த்தாலே எரிச்சலா வருது. டீ வேற ஆறிட போது, அதுக்குள்ள சூர்யா சாருக்கு கொண்டு கொடுக்கணும்.
என்னம்மா இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏன்டா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? புத்தி கெட்டு நடந்துட்டு இருக்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
அம்மா இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் சும்மா வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏன்டா உன் புத்தி இவ்வளவு கேவலமா போகுது? ஏன் வயித்துல பிறந்துட்டு இவ்வளவு கேவலமா யோசிச்சுட்டு இருக்க? போயும் போயும் அந்த வேலைக்காரி பின்னாடி சுத்திட்டு இருக்க. அவ பின்னாடி சுத்துறதால சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்ல.
ம் இதுதான் விஷயமா? அவளை இன்னும் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒன்னும் ஆசைப்படலை. ஏதோ நல்லா இருக்காளே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் பேசினேன். வேற நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
சீ, என்னடா பேசிட்டு இருக்க? அந்த பிரியா பின்னாடி சுத்துவன்னு பார்த்தா இந்த வேலைக்காரி பின்னாடி சுத்திட்டு இருக்க. இவ பின்னாடி சுத்துறதை விட்டுட்டு அவ பின்னாடி சுத்தி அவளை எப்படியாச்சும் லவ் பண்ண வை. அப்பனாதான் எப்படியாச்சும் அவளுக்கு உனக்கு கல்யாணத்தை பண்ணி வீட்டோட மாப்பிள்ளையா இருந்து சொத்தை அவளுக்கே அனுபவிக்கலாம். லூசுத்தனமா பண்ணி காரியத்தை கெடுத்து விட்டுறாத.
அம்மா எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன். அந்த பிரியாவை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
ம், வீரவசனம்லாம் நல்லா தான் பேசுற, செயல்ல தான் ஒண்ணும் இல்ல. நான் பாக்குற நேரம்லாம் அந்த வேலைக்காரி பின்னாடி தான் லோலோன்னு சுத்திட்டு இருக்கேன்.
அம்மா நான் பாத்துக்கிறேன். அந்த பிரியாவை மடக்கி எப்படி என் பின்னாடி சுத்த வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம், சரி சரி, முதல்ல அந்த வேலையை பாரு. நானே இங்க பயந்துட்டு இருக்கேன், சொத்து நம்ம கையை மீறி வெளியே எங்கேயோ போயிருமோன்னு. வெளியே எங்கேயும் போக கூடாது, சொத்து ஃபுல்லா நமக்கு தான் வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறவி.
ம் சரிம்மா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அம்மா எனக்கு செலவுக்கு ஒரு ஒன் லேக் பணம் தேவைப்படுது. ம் சரிம்மா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அ- அம்மா எனக்கு செலவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது, அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருங்கம்மா.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க? இப்ப எதுக்கு உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம்?
ம் பிரியாவை மடக்கி காட்டணும்ல, ஏதாச்சும் பெரிய கிஃப்டா வாங்கி கொடுத்தா தானே முடங்குவா, அதனாலதான் கேக்குறேன்.
ஐயோ கடவுளே, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? டேய், அவெல்லாம் கிஃப்ட்டுக்கு மயங்குற ஆளா? அவகிட்ட இல்லாத பணமாடா? ஏதாச்சும் அன்பா நாலு வார்த்தை பேசி மடக்கிற வழிய பாடுறா.
அம்மா எல்லாம் எனக்கு தெரியும். ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் போட்டு விடுங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
போட்டு விட்டு தொலைகிறேன்.
ஓகேம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஈவினிங்கா பார்க்கலாம்.
டேய் டேய் டேய், எங்கடா போற?
பாய்மா.
ச்சே, இவன் இப்படி இருந்தா எங்க இருந்து உருப்படும்? உருப்பட மாட்டான் போலயே. இவனால நான் போட்டு வச்சிருக்க மொத்த பிளானும் டிராப் ஆகாம இருந்தா சரி. சுந்தரி, என்ன நடந்தாலும் சரி, சொத்து நம்ம கைக்கு வந்தே ஆகணும். சூர்யா சார்.
வெண்ணிலா வந்துட்டியா? சீக்கிரம் கூடு. ரொம்ப thanks வெண்ணிலா.
சார் தேங்க்ஸ்லாம் வேண்டாம். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே?
கேளு வெண்ணிலா, கோச்சிக்க மாட்டேன், கேளு.
நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன். என்ன சார் ஒரே டீயா குடிச்சிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
வெண்ணிலா, அது நீ ஃபர்ஸ்ட் உட்காரு, நான் சொல்றேன்.
ஐயோ வேண்டாம் சார், நீங்க சொல்லுங்க, நான் நின்றுட்டே கேட்குறேன்.
என்ன வெண்ணிலா, நீ ஃபர்ஸ்ட் உட்காரு நீ.
ஆ சரிங்க சூர்யா சார்.
ஆ வெண்ணிலா, நீ என்ன கேட்ட?
அது சார், காலையில நீங்கள் எப்பவுமே டீ எல்லாம் குடிக்க மாட்டீங்களே, ஆனால் இன்னைக்கு என்ன நிறைய டைம் டீ குடிச்சிட்டே இருக்கீங்களேன்னு கேட்டேன் சார். ஏதாச்சும் தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க சார்.
ம் எனக்கு புரியுது வெண்ணிலா, நீ என்ன யோசிக்கிறேன்னு. எப்பவுமே காலையில பாட்டிலும் கையுமா இருப்பானே, இன்னைக்கு என்ன என் நேரமும் டீயா குடிச்சிட்டு இருக்கானே தானே கேக்குற வெண்ணிலா?
அப்படிலாம் இல்லை சூர்யா சார், ஆனால் அப்படிதான்.
எனக்கு நல்லாவே புரியுது வெண்ணிலா. அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஈவினிங் ஒரு இம்பார்ட்டண்டான ஆப்ரேஷன் இருக்கு. ஸோ அதனால தான் குடிக்காம இருக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்னால முடியல வெண்ணிலா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம காலையில இருந்து டீயா வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா சார், அப்போ ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போகணுமா?
ஆமா வெண்ணிலா, அதான் என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு குடிக்காம உட்காந்துட்டு இருக்கேன். ஆனா என்னால முடியல வெண்ணிலா.
சார் அப்புறம் இன்னொன்று கேட்கவா, கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
கேளு வெண்ணிலா, எதுவா இருந்தாலும் கேளு.
சூர்யா சார், நீங்கள் ஏன் இப்படி அளவுக்கு அதிகமாக குடிக்கிறீங்க?
ஏன் வெண்ணிலா, உனக்கு நான் எதுக்கு குடிக்கிறேன்னு உனக்கு தெரியாதா என்ன?
தெரியும் சார், இருந்தாலும்.
இல்ல வெண்ணிலா, என்னோட ஃபீலிங்ஸை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு புரியவும் செய்யாது. உங்களுக்கெல்லாம் என்ன தோணுன்னா, அதான் அந்த பொண்ணு செத்து போயிட்டாளே, மூணு வருஷம் ஆயிடுச்சு, ஆனா இன்னமும் ஏன் இவன் அதையே நினைச்சிட்டு குடிச்சிட்டு அவன் வாழ்க்கையை ஏன் கெடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே எல்லாருக்கும் தோணும் வெண்ணிலா. ஆனா உண்மையாவே என்னால அணுவை மறக்க முடியல.
எனக்கு புரியுது சார் நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு. ஆனால் நீங்கள் குடிக்கிறத நான் தப்புன்னு சொல்லலை. இப்போல்லாம் அளவுக்கு மீறி அதிகமாக குடிக்கிறீங்க சார், அதுதான் தப்புன்னு தோணுது.
எனக்கு வேற வழி தெரியல வெண்ணிலா. என்னால ட்ரிங்க்ஸ் பண்ணா மட்டும்தான் என்னையே மறந்து நிம்மதியா இருக்க முடியுது. இல்லைன்னா எப்பவுமே என்னோட அணு ஞாபகமாவே இருக்கு.
எனக்கு புரியுதுங்க சார். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் சொன்னேன் சார். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் எதுவும் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் எதுவும் யோசிக்காதீங்க சார். என் மனசில் பட்டது தான் நான் சொன்னேன்.
இதுல என்ன இருக்கு வெண்ணிலா, நீ ஃப்ரீயா விடு.
ஆ ஓகே சூர்யா சார், உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க, நான் கிச்சனில் தான் இருப்பேன்.
வெண்ணிலா?
ஆ சொல்லுங்க சார், உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா என்ன?
இல்ல வெண்ணிலா,
நீ ஈவினிங் வர இங்கேயே இருக்க முடியுமா?
என்ன சார் சொல்றீங்க? இங்கேயே வா?
ஆ ஆமா வெண்ணிலா, நீ இருந்தா என்கிட்ட கொஞ்சம் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பல்ல. நான் ஹாஸ்பிட்டல் போற வரையாச்சும் நான் குடிக்காம இருக்கணும்ல, அதனால தான் கேட்குறேன்.
ஆ சார், ஆனால்
என்ன வெண்ணிலா, ஏதாச்சும் வேலை இருக்கா என்ன?
சூர்யா சார், அது கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. என்னொரு ஒன் ஹவர் கழிச்சு மார்க்கெட்டுக்கு தான் போகணும்.
ஒன் ஹவர் கழிச்சு தானே வெண்ணிலா? சரி, நீ மார்க்கெட் போகும்போது என்னையும் கூப்பிடு, நானும் வரேன்.
என்ன சார் சொல்றீங்க? நீங்க என் கூட மார்க்கெட் வரீங்களா?
ஆ ஆமா வெண்ணிலா, இதுல என்ன இருக்கு? எனக்கும் கொஞ்சம் மைண்ட் டைவர்ட் ஆன மாதிரி இருக்கும், நானும் குடிக்காம இருப்பேன்ல, அதனால தான். ப்ளீஸ் வெண்ணிலா, எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண ப்ளீஸ். நீ இங்கே இருந்து சும்மா ஏதாச்சும் என்கிட்ட பேசிட்டே இரேன்.
பேசிட்டே இருக்கணுமா? என்ன பேசுறது?
ம் ஆமா வெண்ணிலா, ம் ஏதாச்சும் பேசிட்டே இரேன். நீ தான் நல்லா எல்லாருக்கிட்டையும் நல்லா கதை பேசுவியே, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே இரேன். ஈவினிங் வேற டைம் போகணும்ல. நான் மட்டும் இங்கே தனியாகவே இருந்தேன்னா எனக்கு குடிக்கணும் போலே தான் தோணிட்டே இருக்கும். அதான் வெண்ணிலா.
சார் அப்புறம் நான் ஒன்று கேட்பேன், ஆனால் நீங்கள் திட்டக்கூடாது.
என்ன வெண்ணிலா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? கோச்சிக்க கூடாது, நான் உனக்கு கேட்பேன்னு சொன்னேன். இப்போ என்ன திட்டக்கூடாதுன்னு சொல்கிறேன்? எதுவாக இருந்தாலும் கேளு, பரவாயில்ல.
சார் நான் கேட்பேன், ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ?
ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு வெண்ணிலா, நீ எதுவாக இருந்தாலும் கேளு.
சார் அனு மேடம் பற்றி தான். நீங்கள் மேடமை ஃபஸ்ட்டு எங்கே பார்த்தீங்க, எங்கே மீட் பண்ணீங்க, எப்படி லவ் பண்ணீங்க, அப்புறம் மேடம்க்கு என்ன ஆச்சு? சூர்யா சார் சாரி சார், ஏதாச்சும் தப்பாக கேட்டுட்டேன்னா என்ன? இல்லை சார், தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். Sorry sir.
இல்லை வெண்ணிலா, இதில் என்ன இருக்கு? நீ ஒரு செகண்ட் கேட்ட உடனே எனக்கு அப்படியே பழைய ஞாபகம்லாம் டக்குன்னு வந்துட்டு போச்சு. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் கண்டிப்பா சொல்றேன் வெண்ணிலா, ஆனா இப்போ இல்லை, ஒரு நாள் உங்ககிட்ட கண்டிப்பா என் அனுவை பத்தி உங்ககிட்ட சொல்றேன் வெண்ணிலா.
சார் அப்போ உண்மையாகவே என்கிட்ட சொல்லுவீங்களா? என் மேலே உங்களுக்கு கோவம்லாம் எதுவும் இல்லையே நான் இப்படி கேட்டுட்டேன்னு?
சத்தியமா கோவம்லாம் எதுவும் இல்லை வெண்ணிலா. எனக்கு நீ கேட்டோன்னே ஒரு செகண்ட் ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தது. நான் கண்டிப்பா சொல்றேன் என் வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு.
ம் சரிங்க சார். சார் அப்போ நம்ம மார்க்கெட் போகலாமா?
ஆ சரி வெண்ணிலா, நீ போயிட்டு எல்லாம் எடுத்து வை, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மட்டும் வந்துடுறேன்.
ஆ ஓகே சூர்யா சார். டீ எதுவும் வேணுமா?
ம் இப்போதைக்கு வேண்டாம் வெண்ணிலா, நம்ம மார்க்கெட் போகலாம்.
ம் ம் ஓகே சூர்யா சார்.
சூர்யா சார் எவ்வளோ நல்லா பேசுறாரு. ஆனா ஏன் கடவுளே அவருக்கு மட்டும் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டேன். ச்சே, அவர் ரொம்ப பாவம். அவரை நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடவுளே, அவர் சீக்கிரமா இந்த குடிப்பழக்கத்தெல்லாம் விட்டு நல்லபடியா வாழணும்.
வெண்ணிலா போலாமா?
ஆ போலாம் சூர்யா சார்.
ம் சரி வெண்ணிலா, நான் பார்க்கிங்லேருந்து காரை வெளியே எடுக்கிறேன், நீ வா.
சூர்யா சார் என்ன சொல்றீங்க, கார்லையா?
ம் ஆமாம், மார்க்கெட் தானே போகணும்னு சொன்னேன், வா கார்லேயே போயிடலாம்.
ஐயோ என்ன சார் நீங்க, பக்கத்து ஸ்ட்ரீட்ல தான் மார்க்கெட் இருக்கு, நம்ம நடந்தே போயிடலாம்.
என்ன வெண்ணிலா சொல்கிற? நடந்து போகிறதெல்லாம் ஓகே தான், ரிட்டன் வரும்போது பேக்கில் திங்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும், எப்படி தூக்கிட்டு வர முடியும்?
ஐயோ அதெல்லாம் ஈஸியாக தூக்கிட்டு வந்துடுவேன் சார். வாங்க நம்ம நடந்தே போகலாம்.
ம் சரி வெண்ணிலா, அப்போது நீ சொல்கிற மாதிரியே நடந்தே போகலாம்.
ம் வாங்க சார் போகலாம்.
என்ன வெண்ணிலா இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு?
ஏன் சார் இதுக்கு முன்னாடி நீங்க மார்க்கெட்லாம் வந்ததே இல்லையா?
இல்லை வெண்ணிலா, நான் இன்னைக்கு மார்க்கெட்லாம் வந்திருக்கேன், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் உன் கூட வரேன். நான் மார்க்கெட்டை நான் பார்த்தது கூட இல்லை, உள்ளெல்லாம் வந்து சும்மா காரில் போகும்போது லைட்டாக ஏட்டி பார்த்துப்பேன், அவ்வளோதான். இப்போதான் உள்ளே வந்து பார்க்குறேன், இங்கே என்ன இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு.
ஆமா சார், மார்க்கெட் மட்டும் எப்போ வந்தாலும் ரஷ்ஷாவே தான் சார் இருக்கும். இந்த கூட்டத்துக்குள்ள தான் அடிச்சு பிடிச்சி எல்லாமே வாங்குற மாதிரி இருக்கும் சார்.
எப்போவுமே நீ தனியாக தான் வருவியா வெண்ணிலா?
ஆமா சார், மார்க்கெட் போறதுக்குலாம் என்ன ஒரு கூட்டமாவா போக முடியும்? எப்பவுமே நான் தனியாக தான் வருவேன்.
தனியாக தான் வருவியா? அதுவும் இவ்வளோ கூட்டத்துக்குள்ள இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாமே வாங்குவியா வெண்ணிலா?
ம் ஆமா சார், எப்பவும் நான் மட்டும் தான் வருவேன். இன்னைக்கு தான் நீங்களும் வந்திருக்கீங்க.
ம் சரி சரி, என்னெல்லாம் வாங்கணும்?
சார் எல்லாமே வாங்கணும். கத்திரிக்காய், மிளகாய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாமே வாங்கணும் சார்.
ம் சரி வா வா, நம்ம பொறுமையாக போய் வாங்கலாம்.
சூர்யா சார், இன்னும் மார்க்கெட்டுள்ள போக போக ரொம்ப கூட்டமாக இருக்கும். நீங்கள் வேணா இங்கே வெயிட் பண்ணுறீங்களா? நான் ஒரு அரை மணி நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன வெண்ணிலா நீ இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே போய் நீயே வாங்குறேன்னு சொல்கிற? ம் நானும் வரேன், இதுவும் ஒரு புது அனுபவமாக தானே இருக்கு, நானும் வரேன். வேற நான் எப்போதான் மார்க்கெட்டெல்லாம் பார்க்குறது?
இல்லை சார், ரொம்ப கூட்டமாக இருக்கும். ரொம்ப நெரிச்சு பிடிச்சி தான் போகிற மாதிரி இருக்கும். எல்லாரும் இடிப்பாங்க, தள்ளுவாங்க. அதனால தான் சொன்னேன் சார்.
பரவாயில்ல வெண்ணிலா, இதில் என்ன இருக்கு, நானும் உன்னோடய வரேனே.
உங்களுக்கு ஓகேனா வாங்க சார்.
ம் சரி சரி, ம், நீ வேணா அந்த பேக்கை என்கிட்ட கொடு, நான் வச்சுக்கவா?
ஐயோ வேண்டாம் சார், நானே வச்சுக்கிறேன்.
ம் நீ சொன்னா கேட்க மாட்டேன். சரி, திங்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் நானே வச்சுக்கிறேன். போகலாம்.
ஆ வாங்க சார். ஐயோ இங்கே வேற ரொம்ப கூட்டமாக இருக்குமே. சூர்யா சார் வேற இங்கே இருங்கன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த கூட்டத்தில் நஞ்சு பிஞ்சிட்டு இதுக்கப்புறம் மார்க்கெட் பக்கமே வரமாட்டாரு சார். பார்த்து வாங்க சார், கீழெல்லாம் ரொம்ப குண்டு குழியுமா குப்பையாக கிடக்கு.
ஆ ஓகே வெண்ணிலா.
சார் நான் இந்த கடையில் தான் எப்போவுமே நம்ம வீட்டுக்கு எல்லா பொருளும் வாங்குவேன் சார். நான் இங்கே வாங்குறேன்.
ம் சரி வெண்ணிலா, இந்த ஒரு கடையிலேயே எல்லா பொருளும் வாங்கிடலாமா?
இல்லை சார், இஞ்சி பூண்டு மட்டும் அந்த சைடில் ஒரு கடையில் போயிட்டு வாங்குற மாதிரி இருக்கும்.
அப்படியா? சரி, நீங்க வாங்கிட்டு நான் போயிட்டு இஞ்சி பூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாம் சார், நானே வாங்கிக்கிறேன்.
என்ன வெண்ணிலா நீ? ஆ நீங்க வாங்க, நான் இப்போ அங்கே வாங்கிட்டு உடனே வந்துடுறேன்.
என்ன சார் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்களா?
வெண்ணிலா, இதுல என்ன இருக்கு? நீ ஏதோ என்ன ஏதோ ஒரு பெரிய ஆளை ட்ரீட் பண்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நானும் நார்மலான ஒரு மனுஷன் தான்.
ஐயோ சார் அது
வெண்ணிலா, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
ம் ஓகே சார். பரவாயில்ல, சூர்யா சார் நம்மக்கிட்ட எவ்வளோ சகஜமாக பேசுகிறாங்க. சுந்தரம் ஐயா மாதிரியே சூர்யா சாரும் நல்ல மனுஷன்தான் போல. அண்ணா, ரெண்டு கிலோ வெங்காயம், ரெண்டு கிலோ தக்காளி, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு.
ஆ இந்த குடுக்குறேம்மா. பாருப்பா, இது மார்க்கெட்ல இவ்வளோ அழகான ஃபிகரா? பின்னாடி இருந்து பாக்குறதுக்கே செம்மையா இருக்காளே. பாப்பா.
ஆ சொல்லுங்கண்ணே.
என்ன பாப்பா அண்ணன்னு கூப்பிடுற? மாமான்னு கூப்பிட்டா கூட சந்தோஷப்படுவேன். என்ன நீ அண்ணன்னு கூப்பிடுற? பாக்குறதுக்கே சும்மா கும்முன்னு இருக்கியே. என்ன பாப்பா, தனியா தான் வந்தியா என்ன?
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, மரியாதையா கிளம்புங்க.
என்ன பாப்பா, என் மனசுல தோணுது தானே சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இப்படி துள்ளுற?
ஐயோ மொட்டை மண்டை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எதையா தூக்கி எரிஞ்சிட போற, மரியாதையா போயிரு.
என்னடி சொன்ன? மொட்டை மண்டையா? ஆ, எவ்வளவு திமிரு உனக்கு! உன்ன
ஏ மொட்டை மண்டை, என் கையை விடுறா.
என்ன பாப்பா ஓவரா துள்ளுற?
கையை விட போறியா இல்லையா?
ஆ ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு! என் மேலே கை வச்சுட்டல, நான் யாருன்னு காட்டுறேன்டா.
நீ பண்ண வேலைக்கு வாயை உடைச்சதோட விட்டேனே நினைச்சு சந்தோஷப்படு. பட்ட பகல்ல ஒரு பொண்ணு மேல கைய வைக்கிற, ஆ அறிவுல உனக்கு? பொட்ட மாதிரி நடந்துக்கிற.
டேய் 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 டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுறடா.
சீ, வாய மூடு. இதுக்கப்புறம் உன்னை இந்த மார்க்கெட்ல பார்க்கவே கூடாது. பார்த்தேன் கையு காலெல்லாம் தனியா உருவிடுவேன் பாத்துக்க.
வரேன்டா, நான் யாருன்னு இப்போ உனக்கு காட்டுறேன்.
மரியாதையா போயிரு. இப்படியே பேசிட்டு இருந்தானா திரும்பவும் வாங்கி கட்டுவேன்.
வரேன்டா.
என்ன சூர்யா சார் இதெல்லாம்? அவன் ஏதாச்சும் ஆள்களை கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட போறான்.
வெண்ணிலா, அவன் எவனை வேணாலும் கூப்பிட்டு வரட்டும், பாத்துக்கலாம். சரி, இதுக்கு முன்னாடி இந்த மொட்டை மண்டைன்னு நீ பாத்திருக்கியா இல்லையா?
இல்ல சூர்யா சார், நான் இதுக்கு முன்னாடி இவனை பார்த்ததே இல்ல. திடீர்னு வந்து லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்.
இவனை மாதிரி ஜென்மங்கள் இருக்கிறதுனாலதான் நிம்மதியா ஒரு இடம் போகவும் முடியல, வரவும் முடியல. ச்சே.
ம் ஆமா சூர்யா சார்.
வெண்ணிலா, இதுக்கப்புறம் மார்க்கெட்லாம் தனியா வராத.
சார் நான் அடிக்கடி வருவேன், எப்பவுமே இந்த மாதிரி நடந்ததில்ல. இன்னைக்கு தான் இந்த மொட்டை வந்து லூஸ் மாதிரி பேசிட்டு போறான்.
நான் சொல்றதை கேளு வெண்ணிலா, இதுக்கப்புறம் நீ மார்க்கெட்லாம் தனியா வர வேண்டாம். நீ எப்போ மார்க்கெட் போகணுமோ அப்ப என்கிட்ட சொல்லு, நான் வரேன்.
சார் நீங்களா?
ம் ஆமா, நான் தான் வரேன்னு சொன்னேன். என்னடா இவன் எந்நேரமும் ஃபுல்லாக குடிச்சிட்டே இருப்பான், இவன் எப்படி வருவான்னு தானே யோசிக்கிற. நீ எப்போ மார்க்கெட் போகணுமோ அதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி சொல்லு, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்.
சூர்யா சார் உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே போயிட்டு வந்துடுறேனே.
வெண்ணிலா, சொன்னா கேளு.
ஆ சரிங்க சார்.
யோ சீக்கிரம் மாமூல் எடுத்து வை, இன்னும் நாலஞ்சு கடை போக வேண்டியதா இருக்கு, சீக்கிரம் எடுத்து வையா.
காலையிலே வந்துட்டானுங்க பொறுக்கி பசங்க, பொறுக்கி பசங்க. இவனுங்களால நிம்மதியா கடை கூட நடத்த முடியல.
யோ என்னையா ஏதோ சொன்ன மாதிரி இருந்து.
எப்பா தம்பி, இது உனக்கே நியாயமா இருக்காப்பா? காலையில இப்பதான்ப்பா கடையை திறந்திருக்கேன், இன்னும் ஒரு வியாபாரம் கூட ஆகல. அதுக்குள்ள மாமூல் தானே வந்து கேட்டானா எப்படிப்பா கொடுக்க முடியும்?
யோ என்னையா நினைச்சிட்டு இருக்க? போன வாரம் வந்தப்பமும் இதை தான் சொன்னேன், இப்பதான் கடையை திறந்திருக்க, இன்னும் போனி ஆகல, காசு இல்லைன்னு. சரின்னு பாவம் பார்த்து போன வாரம் விட்டுட்டு போனேன். இந்த வாரமும் என்னையா அதே கதையை சொல்லிட்டு இருக்க?
எப்பா தம்பி, போன வாரம் ஃபுல்லா ஒரே மழைப்பா, உங்களுக்கே தெரியும்லப்பா. அதான்ப்பா சரியா வியாபாரமே நடக்கல.
டேய் மச்சான் விடுறா, அவர் தான் வியாபாரம் ஆகலன்னு சொல்றாருல, வா நம்ம அடுத்த கடையை பார்த்து போவோம். என்ன மச்சான் நீ இப்படியே இவரை வாரம் வாரம் விட்டுட்டே இருந்தான்னா இதுக்கப்புறம் மாமூல் தராம நம்ம தலையில மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் அண்ணன் கேட்டா நம்ம என்ன பதில்டா சொல்றது?
எப்பா தம்பி, அடுத்த வாரம் கண்டிப்பா தந்துடுறேன்ப்பா.
யோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ உன்கிட்ட மாமூல் வாங்காம நான் இந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி இல்ல. நீ மட்டும் தரல ஏதாச்சும் கதை சொல்லிட்டு இருந்த இந்த கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கி கடை இருந்த தடையுமே தெரியாம பண்ணிடுவேன்.
என்னப்பா தம்பி, இது உங்களுக்கே நியாயமா இருக்காப்பா? நாங்களே ஏதோ அஞ்சுக்கும் பத்துக்கும் வயிற்று பொழப்புக்காக இந்த கடையை வச்சு ஓட்டிட்டு இருக்கோம். இதை போய் அடிச்சு நொறுக்கிடுவேங்க, என்னப்பா நீ?
யோ உன் பஞ்ச பாட்டை கேட்கலாம் நான் இங்க வரல. நீ மாமூலை எடுத்து வச்சனா நான் அடுத்த கடையை பார்த்து போயிட்டே இருப்பேன். ஐயோ அண்ணன் தான் கால் பண்றாரு. மச்சான் அண்ணன் கால் பண்றாருடா. மச்சான் நீ அட்டன் பண்ணி பேசு, இங்கதான் மாமூல் வாங்கிட்டு இருக்கோன்னு சொல்லு. சரிடா மச்சான், நான் அந்த மரத்துக்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன், நீ வா. சரி சீக்கிரமா போய் பேசுடா, வேற ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுவாரு. ம் சரிடா. ஐயோ இப்ப காசை எடுத்து வைக்கிறியா இல்லையா?
என்ன தம்பி நீங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்க தம்பி.
பாரியா எனக்கு பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல. இப்ப நீ காசை எடுத்து வைக்கிறியா இல்லைன்னு இப்ப கடையை அடிச்சு நொறுக்கட்டுமா?
இந்த தரேன் தம்பி, இந்த தரேன்,
ம் உங்ககிட்ட எல்லாம் எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசி வாங்கணும். சும்மா அப்படியே பொறுமையா பேசினா இப்படிதான் மிளகா அரைக்க பாப்பீங்க. சீக்கிரம் எடுத்து வையா.
இந்த தரேன் தம்பி.
பொறுக்கி ராஸ்கல், நீ இங்கதான் இருக்கியா? உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையை இங்க கெடுத்துட்டு நீ எவ்வளவு ஜாலியா சுத்திட்டு இருக்க. உன் சந்தோஷத்தை கெடுக்காம விட மாட்டேன்டா. பொறுக்கி பைய, பொறுக்கி பைய, பொறுக்கித்தனமாடா பண்ணிட்டு திரியிற. ச்சே, உன்னால எல்லாருக்கும் கஷ்டம் தான்டா. நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு எங்கேயாவது முட்டி சாவலாம்.
யோ அடுத்த வாரமும் வருவேன். கரெக்டா மாமூல் மட்டும் வரல அவ்வளவுதான் பாத்துக்க. இதுக்கப்புறம் பொறுமையெல்லாம் கேட்க மாட்டேன், கடையை அடிச்சு நொறுக்கிட்டு தான் கேட்பேன்.
சரிப்பா தம்பி. பாவி பையன் பாவி பையன் இவெல்லாம் நல்லா இருப்பானா? ஆ, இப்படி எல்லாரோட வயிற்றுச்சலையும் வாங்கி கட்டிட்டு திரியறானே, இவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான். நீலாம் உருப்படாம தான்டா போவேன், விளங்காம தான் போவேன். அஞ்சுக்கும் பத்துக்கும் அவன் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். இப்படி ஈஸியா மாமூல்ங்கிற பேர்ல வாங்கிட்டு திரியறியடா, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேடா.
இவனை ஃபாலோ பண்ணியே போனா இவன் வீட்டை கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். உனக்கு இருக்குடா, உனக்கு இருக்கு, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்.
இப்படி அநியாயம் பண்றானுங்களே.
அங்கிள் என்னாச்சு?
இல்லம்மா, இந்த மாதிரி பொறுக்கி பசங்க இருக்கிற வர நாங்களாம் எப்படிமா நிம்மதியா கடை வச்சு நடத்த முடியும்? ஆ, வார வாரம் வந்துடுறானுங்க மாமூல் மாமூல்னு. எங்களுக்கே வர்றதே அஞ்சோ பத்தோ தான் வருது, அதையும் மாமூல்ங்கிற பேர்ல வாங்கி அள்ளி திருட்டு போயிடுறானுங்க. என்னம்மா பண்றது?
ஆமா அங்கிள், நிறைய பொறுக்கிங்க இப்படிதான் சுத்திட்டு இருக்கானுங்க. அடுத்தவங்க வாழ்க்கைய பத்திலாம் யோசிக்கிறதே கிடையாது.
ஆமாமா, இவனுங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்கம்மா, நாசமா போயிருவானுங்க.
சரி அங்கிள், நீங்க கவலைப்படாதீங்க. டே பொறுக்கி நாய, இதுக்கப்புறம் நீ எப்படி நிம்மதியா இருக்கன்னு நானும் பாக்குறேன்டா. அந்த வரேன்டா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே நம்ம தித்திக்குதே ஸ்டோரி வந்து பிடிச்சிருக்கா? ஸ்டோரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா?
ஸ்டோரி வந்து போரிங்காக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டோரியில் வந்து நிறைய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ உங்கள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டோரியில் வந்து இப்போ நாலு கப்பிள்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட ஸ்டோரியுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வேல இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே மறக்காமல் பாருங்கள்.
நம்ம ஸ்டோரியில் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் காமெடிஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லாருமே வீடியோ பாருங்கள்
முடிஞ்ச வரை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற எல்லாருமே எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னைக்கு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.